அன்பர்களுக்கு வணக்கம். வாராகி அம்மனை வழிபடும் பக்தர்களிடம் தோல்விகள் கூட தோற்றேவிடும். வாராகி அம்மனை பஞ்சமியில் வழிபடுவது பல சிறப்புகளை நமக்கு தரும். அதை பற்றின தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். வாராகி அம்மன் மகா திரிபுர சுந்தரியான ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி நால்வகை படைகளை நிர்வகிக்கும் தலைமை காப்பாளியாக இருப்பவள். ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியான லோகமாதா நமக்கு எப்படி வேண்டுவனவெல்லாம் அளித்து நம்மை ரட்சிப்பாளோ அதேபோல் அவளுக்கு அடுத்த ஸ்தானத்தில் உள்ள இந்த மகா வாராகி தேவியும் நம்மை ஆதரித்து தானியம், தனம், கல்வி, புகழ் இப்படி எல்லாவற்றையும் தருவதோடு நமது வறுமையை விரட்டி துயரத்தை துடைத்து நோய் நொடிகளையும் தீர்த்து சகல வகையிலும் நம்மை காத்து அருள்கின்றாள். சக்தி வாய்ந்த தேவதையாக போற்றப்படும் வாராகி தேவி மகா சக்தியாய் திகழும் பராசக்தி தன்னிலிருந்து ஒவ்வொரு சக்தியாக வெளிப்படுத்தினாள் என்று கூறுகிறது புராணம். மகிஷனை அழித்த மகிஷாசுரமர்தினியின் குதிரைப்படை தலைவி எனவும் கூட சிலர் வாராகி அம்மனை சொல்வதுண்டு. கோபத்தின் உச்சம் தொடுபவள், ஆனால் அன்பிலோ ஆதரவிலோ அன்னைக்கு நிகரானவள். வாராகி அம்மனை வழிபடும் பக்தர்களிடம் தோல்வி கூட தோற்றேவிடும். இந்த தேவியை பஞ்சமியில் வழிபடுவது மேலும் பல சிறப்புகளை வழிபடுபவர்களுக்கு தரும். சிறப்பான திதிகளில் ஒன்று பஞ்சமி திதி. பஞ்சம் என்றால் சமஸ்கிருதத்தில் ஐந்து என்பது பொருள். ஐந்து என்றாலே விசேஷம்தான். அதாவது அமாவாசை அல்லது பௌர்ணமி கழித்து வரும் ஐந்தாவது நாளே பஞ்சமி. பஞ்சமி திதியில் வாராகி தேவியை வழிபட்டு வர வெற்றி வீட்டின் வாசலில் அழைக்காமலே வந்தடையும் என்பர். வழக்குகள் சாதகமாகும். எதிரிகளின் பலம் குறைந்து உங்களது பலம் அதிகரிக்கும். வெற்றி உங்களை வாகை சூடும். கல்வி, தொழில் அல்லது உத்தியோகம் மேம்படும். கண் திருஷ்டி, செய்வினை கோளாறுகள் அகலும். புத்தி நல்ல விதத்தில் வேலை செய்யும். இதனால் ஞானம் சித்திக்கும். பயம் தெளிந்து மனதில் துணிச்சல், தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வாராகி அன்னைக்கு பிடித்த நிறம் நீலம், கருப்பு, பவள நிறம், நீல சங்கு பூக்கள், கருந்துளசி, வில்வம் அன்னைக்கேற்றது. பௌர்ணமி நாளில் அன்னையின் வலிமை கூடும். பஞ்சமி, அஷ்டமி, தசமி நாட்களில் அன்னையை வழிபடலாம். இரவு எட்டு மணிக்கு மேல் பத்து மணிக்குள் வீட்டிலேயே வாராகியை நினைத்து வழிபடலாம். சர்க்கரை வள்ளி கிழங்கு, எருமை தயிர், தேன் கலந்த மாதுளை, அன்னாசி, செங்கரும்பு, தோல் நீக்காத உளுந்து வடை நெய்வேத்தியம் நாம் செய்யலாம். நவதானிய வடை, மிளகு சேர்த்த வடை, வெண்ணெய் எடுக்காத தயிர் சாதம் நாம் வாராகி அம்மனுக்கு வைத்து படைக்கலாம். மிளகு சீரகமும் கலந்த தோசை, குங்குமப்பூவும் சர்க்கரையும் ஏலக்காயும் லவங்கமும் பச்சை கற்பூரமும் கலந்த பால், கருப்பு எள்ளடை, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு ஆகியவற்றை நெய்வேத்தியமாக படைக்கலாம். சுக்கு அதிகம் சேர்த்து பானகம் செய்து படைக்கலாம். வெள்ளை மொச்சை வாராகி என்றாலே வரம் என்பது பொருள். வேதத்தின் தலைவியாகவும் விளங்குகின்றாள். இந்த பஞ்சமி நாளில் வெள்ளை மொச்சை பருப்பை வேக வைத்து தேன் மற்றும் நெய்யுடன் கலந்து வாராகிக்கு படைத்து பூஜை செய்யலாம். இதனால் தன வசியம் ஏற்படும், தொழில் விருத்தியாகும், வியாபாரம் செழிக்கும், வழக்குகள் நீங்கும். பக்தர்கள் கூப்பிட்ட குரலுக்கு வருபவள் வாராகி. எதிரிகளால் பாதிக்கப்பட்டவர்கள், வழக்குகளில் சிக்கியவர்கள் வாராகி அம்மனை வழிபட்டு பலனடையலாம். வாராகியை வழிபடுபவர்களுக்கு எதிரிகளே இல்லை என்ற நிலை ஏற்படும். ஐந்து பஞ்சமி அல்லது ஐந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் தேங்காய் முடியில் நெய் விளக்கு ஏற்றி வாராகியை வழிபட நினைத்த காரியம் நிறைவேறும். வாராகி அன்னையை வழிபடுபவர்களுக்கு வாக்கு பலிதம் ஏற்படும். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். விரோதிகள் நண்பர்கள் ஆவார்கள். செய்வினை மாந்திரீக தோஷங்கள் அகலும். தொழில் வியாபார வழியில் ஏற்படும் எதிர்ப்புகள், எதிரிகள் என அனைத்தும் ஒழியும். நெடுநாள் நோய்கள் குணமாகும். தைரியம் பிறக்கும். தன்னம்பிக்கை அதிகமாகும். பயமின்மை போன்ற குணங்கள் உண்டாகும். எதிர்பாராத விபத்துகள், ஆபத்துகள் ஏற்படாமல் காப்பாள் அன்னை வாராகி. நோய் தொற்று பரவி வரும் இந்த காலகட்டத்தில் நோய்கள் பரவாமல் இருக்க இரவு நேரத்தில் வாராகி தேவியை வழிபடலாம். சிம்ம வாகனம், எருமை மாட்டு வாகனங்களில் வலம் வருபவள் வாராகி. யமபயத்தை தவிர்க்கக்கூடிய பலமுடையவள். எலும்பு சம்பந்தமான நோய், சுண்ணாம்பு சத்து குறைபாடுகள், அதாவது கால்சியம் குறைபாடு உள்ள நோய்கள் அனைத்தும் வாராகி தேவியை வழிபட்டால் குணப்படுத்துவாள். உலக்கை ஏர்கலப்பைகளை ஆயுதங்களாக்கி வைத்திருப்பார். பஞ்சமி திதியில் வாராகி அம்மனை வழிபட்டால் அதிக பலன்கள் கிடைக்கும். வாராகி தேவியை மனதார வழிபடுங்கள். வீட்டில் குடும்பமாக அமர்ந்து விளக்கேற்றி மனமுருக பிரார்த்தனை செய்யுங்கள். தீய சக்திகள் அனைத்தும் விரட்டி காத்தருள்வாள் அன்னை வாராகி அம்மன். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம், நல்லதையே பேசுவோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.